பார்த்தீங்கன்னா மழை பெய்து இப்போ தான் விட்டுருக்குது. அப்படியே இல்லை, நாங்கள் துயிலும் இல்லத்துக்கு உள்ளே போவோம். பாருங்க, நிறைய மக்கள் வந்து அனுஷ்டிக்க வந்திருக்கணும்.
21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை ஒரு எழுச்சி வாரமாக
இருக்கு. இது வந்து தெல்லிப்பளை சந்தை. நாலு சந்தைக்கு ஆப்போசிட்டாக தான் அந்த துயிலும் இல்லம் இங்கே போடப்பட்டிருக்கு. எப்படியே நாங்கள் யாழ்ப்பாண நல்லூர் அடியில் பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெய்து கொண்டு இருக்கு. மருதாமடத்தில் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் நல்லூர் என்ற இடத்துல தான் நிற்கிறோம். இவர் டிலக்சன் கன நாளைக்கு பிறகு இன்றைக்கு சந்திச்சிருக்கிறார். இவரை தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். இன்றைக்கு என்ன காணொளி பார்க்க போகிறோம் என்றால், கார்த்திகை மாதம் தொடங்கினாலே தெரியும், கார்த்திகை வேரம் அனுஷ்டிக்கப்படுகின்றது.
கார்த்திகை வேரம்.
தொடர்ந்து மூன்றாவது நாள்.
மூன்றாவது நாள், இன்னும் 4 நாள் இருக்கு.
ஓ.
இது யாழ்ப்பாணத்தில் எங்கே எங்கே எல்லாம் இந்த கார்த்திகை வேரம் அனுஷ்டித்து கொண்டிருக்கணுமோ அதெல்லாம் உங்களுக்கு காட்ட போகிறோம்.
முக்கியமான இடங்கள் என்ன?
முக்கியமான இடங்களை காட்ட போகிறோம். அதான் இன்றைக்கு இந்த காணொலியில் அமைய போகுது. மறக்காம வீடியோக்கு யாராச்சும் புதுசாக வந்தால்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம.
வாங்க வீடியோக்குள்ள. நாங்கள் நிற்கிற இடம் வந்து சங்கானை டவுன். சங்கானை டவுனில் பார்த்தீங்கன்னா மழை இப்போ கொட்டோ கொட்டோண்டு கொட்டி கொண்டிருக்குது. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து மாவீரர் நாள் கொண்டாடப்படுகிறது. தொடர்ந்து 5 நாட்கள். அதோட 27 வந்து மாவீரர் தினம். அது ஒரு பெரிய தினமாக கொண்டாடப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா லைட் எல்லாம் போட்டு பெரிய கொடிகள் எல்லாம் கட்டி நம்மளோட இளைஞர்கள் வந்து அப்படியே ஒரு முன்னாயத்தங்கள்லாம் செய்து கொண்டிருக்காங்க. இது வந்து பண்டத்தரிப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா கொடிகள் எல்லாம் இங்கே கட்டப்பட்டிருக்கு. நல்ல மழை பெய்து கொண்டிருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை 27க்காக வந்து இங்கே கொடிகள் எல்லாம் இங்கே கட்டப்பட்டிருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை என்னபடியாக இந்த பண்டத்தில் கடைகள் எல்லாம் இங்கே போடப்பட்டிருக்கு. ஒரு சில கடைகள்லாம் இங்கே திறக்கப்பட்டிருக்கு. ஸோ வேணா நல்லா மழை பொழிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் வந்து தெல்லிப்பழைய இடத்துக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொடிகள் எல்லாம் கட்டப்பட கட்டி பறக்க விட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் வந்து அந்த கொண்டாட்டங்கள், அதாவது துயிலும் இல்லம் போடப்பட்டிருக்குது. இது வந்து தெல்லிப்பளை சந்தை, நாலு சந்திக்கு ஆப்போசிட்டாக தான் அந்த துயிலும் இல்லம் இங்கே போடப்பட்டிருக்கு. எப்படியே நாங்கள் மெல்லா பக்கம் தான் நாங்கள் திரும்ப போகிறோம். எல்லாம் இப்படியே நேராக போனால் யாழ்ப்பாணம் போகலாம். சில இடங்களில் வந்து மாவீரர் துயிலும் இல்லம் எல்லாம் போடப்பட்டிருக்கு. அப்படியே நாங்கள் போவோம். பாருங்க, நல்லா வெயிலும் அடிக்குது, நல்லா மழையும் பெய்யுது. இப்போ நாங்கள் நிற்கிறோன்னா மெல்லாம் பாருங்க, மெல்லாத்தால் வந்து இப்போ கட்டுவனுக்கு போகிற பாதையில் தான் இந்த மாவீர துயிலும் இல்லம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா
கண்களும் கண்ணீரில் உங்களது நினைவுகளும் வழிகிறது. நாம் வாழ நீர் சென்றீர், உம் கனவுகளை நாம் சுமப்போம். அழியாத சுடரா இறங்கி சொல்கிறதே. கொள்ளும் தெய்வங்களும் விழிமடல்
அப்படியே நாங்கள் நேராக போவோம் யாழ்ப்பாணம்.
வல்லமை தாரும் என்று மலர் தூவி.
பாருங்க, ஒவ்வொரு இடத்துல வந்து துயிலும் இல்லம் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. தெல்லிப்பளையில மெல்லாத்துல அங்கால சுண்ணாகம், மருதனாமடம், யாழ்ப்பாணத்தில் பல பாகங்களையும் வந்து சங்கானையிலையும் கூட அமைக்கப்பட்டிருக்கு. நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் பார்ப்போம், நேராக போவோம். பாருங்க, இங்கே கொடிகள் எல்லாம் கட்டி பாருங்க. இது மெல்லாத்தால அப்படியே நாங்கள் யாழ்ப்பாணம் தான் போகிறோம். பார்த்தீங்கன்னா இதுலேயும் கொடிகள் எல்லாம் இங்கே கட்டி பறக்க விடப்பட்டிருக்குது. பாருங்க, மாவீரர் நாள். சுன்னாகத்திலிருந்து மருதனார்மடம் மட்டும் இந்த கொடிகள் இங்கே போடப்பட்டிருக்குது.
இந்த கார்த்திகை மாதம் என்பது நமது தமிழர் வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு மாதமாகும். நமது தேசத்திற்காக, எமது மக்களின் விடிவிற்காக தம்மை அர்ப்பணித்த அந்த கார்த்திகை பூக்களின் ஒரு உன்னதமான மாதமாகத்தான் இந்த மாதத்தை தமிழினம் மனதில் இருத்தி அந்த நாட்களில் எமது மண்ணுக்காக தம்மை அர்ப்பணித்த அனைத்து உறவுகளையும் நினைவு கூர்ந்து தமது வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்கின்றனர். அதிலும் குறிப்பாக கார்த்திகை 21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை ஒரு எழுச்சி வாரமாக எமது மக்கள் மிக உன்னதமான நாட்களாக அவற்றை கருதுகின்றனர். அந்த வகையில் இன்று எழுச்சி வாரத்தின் மூன்றாம் நாளாக இன்று இருக்கின்றது. எனவே எதிர்வரும் 27ஆம் தேதி மாவீரர்கள் அனைவரை நினைவு கூறுகின்ற நாளாக எமது வரலாறு காட்டி நிற்கின்றது. அந்த வரலாற்றின்படி நாம் எதிர்வரும் 27ஆம் தேதி அனைத்து தமிழ் பேசும் உறவுகளும் மலர்கள், மலர் மாலைகள், எடுத்து வந்து எமது காவல் தெய்வங்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று அன்புரிமையுடன் கேட்டு நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இது பாருங்க, கொடிகள் எல்லாம் இங்கே நடப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து மல்லாகம். சரி, நாங்கள் அப்படியே நாங்கள் போவோம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா மருதனார்மடம் என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு துயிலும் இல்லங்கள் அமைக்கப்பட்டிருக்குது வலிகாமம் பிரதேச சபைக்கு முன்னால். இங்க பாருங்க, வேறு கொடிகள் எல்லாம் போடப்பட்டிருக்குது. அதோடு பார்த்தீங்கன்னா அந்த மின் விளக்குகளால் எல்லாம் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து கொக்குவில். பாருங்க, இந்த முருகன் கோயில் பின்னால் இந்த துயிலும் இல்லம் போட்டிருக்கு. கார்த்திகை 27.
மண் காக்கும் கஜ நெஞ்சம் நெருப்பாக எரியும் மாவீரன் அவன் பேனா.
பல இடங்கள்ல யாழ்ப்பாணத்தில் பல இடங்கள்ல எல்லாம் அந்த துயிலும் இல்லங்கள் போடப்பட்டிருக்கு. இந்த வருஷம்தான் நிற்கிறோம் வந்து யாழ்ப்பாணம். பாருங்க, இன்றைக்கு வந்து கடைகள் எல்லாம் போடப்பட்டிருக்குது. ஏனெண்டா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்றபடியா கடைகள் எல்லாம் போடப்பட்டிருக்கு. யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்துக்கு முன்பாக நிற்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் நிற்கிற இடம் வந்து நல்லூர் பின்பக்கமாக தான் நிற்கிறோம். இங்கேயும் அந்த துயிலும் இல்லங்கள் அமைக்கப்பட்டிருக்குது.
பார்த்தீங்கன்னா மழை பெய்து இப்போ தான் விட்டுருக்குது. அப்படியே இல்லை, நாங்கள் துயிலும் இல்லத்துக்கு உள்ளே போவோம். பாருங்க, நிறைய மக்கள் வந்து அனுஷ்டிக்க வந்திருக்கணும். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து நல்லூர் ஆலயத்துக்கு பின்பக்கமாக தான் நிற்கிறோம். பாருங்க, வல்லமை அருண்டு உங்களின் வாசலில் வந்த வணங்குகின்றோம். நல்ல ஒரு தலைப்பு போட்டிருக்கணும். பாருங்க, அஞ்சலி செலுத்தினம் வந்து. இந்த நாட்டுக்கு வந்து போராடி உயிர் நீத்தவர்கள், அதாவது நிறைய பேர் வந்து இதில் பதாகையில் போட்டிருக்கு.
கோட்டையில் புலிக்கொடி நாட்டிலே கொடியரை வதைத்த வீரம்.
பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நல்ல மழை பெய்திருக்குது. நாங்கள் இப்போ
மெக்க மெக்க உள்ள வைங்க, மெக்க. புள்ளைய வைப்பேன் நான். ஓ ஜீசஸ்.
இது கழுத்துல கிடக்குடா மைக்கு. முழுத்தி போடாதே, முழுத்தி போடாதே. ஜீசஸ், மழை பெய்யுது ஜீசஸ். நனைஞ்சாலும் பரவாயில்லை.
இப்படியே ரெயின் கோட்டு கிட்ட மெதுவாக எடுத்துக்கொண்டு போனீங்கன்னா காணும்.
வாங்க ஜீசஸ். யாழ்ப்பாணம் நல்லூர் அடியில் பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெய்து கொண்டு இருக்கு. பாருங்க எப்படி மழை பெய்யுதுன்னு, அட்டை மழை தான்.